நேயர்களே, Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 6ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னா பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிற ஒன்று தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களது ராசி அதிபதி 3இல் உச்சமாக இருக்காருங்க. ஸோ அது எப்படி இருக்கும்னா, வேலையில் இல்லாதவங்க வேலையில் ஒரு சின்ன மாற்றம் வந்து அதில் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வேலையில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் வேறு வேலையில் கிடைச்சாலும் வெளியூருக்கோ இல்லை கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உள்ளூர்லேயே வந்து கூட வேறு செஷனுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாம் அதிபதியான குரு. ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு வந்து 6இல் இருக்குது. ஸோ இது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நல்ல லாபங்கள் நல்ல ஒரு இது இருக்கும். பட் இருந்தாலும் அலைச்சல்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. வேலை பளுக்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வேலை பளுக்கள் இருந்தாலும் அலைச்சல்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது ஒன்றும் இது பண்ண முடியாது. ஆனால் பணம் வருமானம் நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்குலாம் வந்து பெரும் பணம் வேலையில் கிடைக்கும். பட் வேலையில் நிறைய டென்ஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஐயோ எவ்வளோ வேலைங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது மாற்றமே இல்லை. பட் பணம் நல்லாவே வரும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி 4இல் இருக்குது. சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றது, நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு. இது வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்துக்கள் விற்று ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. சொத்துக்கள் இருந்தால், இல்லைன்னா வண்டி வாகனம் விற்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்றாம் அதிபதி 4இல் இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள், சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த மாதிரி அம்மாவுக்கு உங்களுக்கும் வந்து ஒரு எமோஷனலாக ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு, வீடு வண்டி வாங்கினாலும் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஐந்தாம் அதிபதி 6இல் இருக்குது. ஸோ ஐந்தாம் அதிபதி 6இல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ நிறைய குழந்தைகள் வந்து அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அவங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார ரீதியில் வந்து அவங்க நல்லா செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பட் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து குழந்தைங்க வந்து பேசுகிறது, ஸோ பேசுறது வந்து கொஞ்சம் எமோட்டாக பேசுவாங்க பசங்க. கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிறது வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா டே டு டே லைஃப்பில் வந்து அவங்க வந்து பணம் வந்துச்சோ இல்லை ஒரு பதவி ஏதோ வந்துச்சுட்டா ரொம்ப எமோட் ஆகி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால டே டு டே லைஃப்பில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம தள்ளி இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி கலைஞர்களுக்கு வந்து எமோஷன்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க.
என்னுடைய ஆறாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு தான் ஐந்தாம் அதிகாரம் நிறைய வேலை பளுக்கள் இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு மூன்றில் இருக்கும். வேலையில் நிறைய வந்து சேஞ்சஸ் வரும். ஸோ வேலையில் வந்து நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்களும், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும், விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன் இரண்டில் போகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள், புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ பொருளாதார ரீதியில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன். ஸோ எட்டாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு மூன்றில் போகின்ற ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ காமம் காமம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப எமோஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நண்பர்களால் வந்து ஒரு பெரிய ஒரு அவமானங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதது, ஏதாவது போய் கையெழுத்தை போட்டு கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள், செக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதெல்லாம் ஏன்னா செக்கு கிழிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட துட்டு இருக்கான்னு பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து இன்னொருத்தர் செக்கு கொடுத்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நண்பர்களை கொஞ்சம் தேவையில்லாத ஒரு மட்டமான நண்பர்களெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இது யாருக்கு மேஜராக நடக்கும்னா விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருமானங்கள், நல்ல லாபங்களை முதல் திங்கள் செவ்வாயில் வந்து நல்ல ஏற்றங்களை கொடுத்துருவார். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சிகள், பெரும் முயற்சிகளை ஏற்படுத்தி நல்ல ஒரு லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து சிறு தூர பிரயாணங்களால், வெளியூர் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கும்? விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு மேஜராக நடக்கும். அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதாவது லோன் சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் வேலையாட்கள் வந்து கொஞ்சம் சூடாக வந்து தர்க்கங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது ஓனராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை நிப்பாட்டிக்கணும். நீங்களே வந்து வேலையாளாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது, கொஞ்சம் ஒதுங்கி அடக்கி வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதனால் ஒரு எமோஷனோ ஒரு கோபமோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கணும், மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. 11ஆம் அதிபதினா புதன். ஸோ 11ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கிற காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த எட்டாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் அந்த நண்பர்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுவும் காமம் காமம் சார்ந்த விஷயங்கள் வந்து யாராச்சும் தூண்டி கொண்டு போய் விட்டு அதனால் பெரிய அவமானங்களை சந்திக்கிறது, அதனால் ஒரு பெரிய வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம் தாங்க. 12ஆம் அதிபதி சுக்கிரன் இரண்டில் இருக்கும்போது மறைமுகமான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு நடக்கும். மற்றவங்களும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, நல்ல ஒரு பிரார்த்தனை வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக அடுத்த லெவல் கண்டிப்பாக போயிடலாம். ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் எல்லாருக்குமே பலிக்குமா, வேலை செய்யுமா அப்படிங்கிறத வந்து நம்ம மேஜராக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியான டாபிக் தான். ஏன்னா நிறைய ஜோதிட நபர்கள் அவங்க சர்வே ஆகிறதே வந்து பரிகாரத்தை வச்சு தான். ஸோ நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல விரும்பல, அது அவங்க லைஃபு, ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது பரிகாரங்கள் யாருக்கு பலிக்கும் யாருக்கு பலிக்காது, மேஜராக வந்து எங்கே பலிக்காதுன்றதை சொல்லிடுவோம். ஸோ பலிக்காதுன்னு பார்க்கும்போது ஜென்ரலாக வந்து நீங்கள் பரிகாரம் செய்கின்ற ஒரு கிரகம் ஒரு ஏழாம் இடம்னும் போது திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்னும் போது அந்த ஏழாம் அதிபதி 8ல் இருந்தால் அந்த பரிகாரம் பலிக்காது. ஸோ ஏழாம் அதிபதி 8இல் இருந்தால் அந்த பரிகாரம் பலிக்காது. அது வந்து எந்த வித மாற்றமும். அதே மாதிரி வந்து அந்த ஏழாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ செவ்வாயோ கூடவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. ஸோ அதனால் வந்து அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் வந்து எட்டாம் அதிபதியோட தொடர்போ எட்டாம் அதிபதியோட நட்சத்திரத்துலேயோ வந்து ஒரு கிரகம் இருந்து அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அதை வந்து என்ன ஆகும்னா இன்னும் கான்ட்ரவர்சி வந்து அதிகப்படுத்தி விட்ருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணும்போது ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு ப்ரொவிஷன் கடையில் போய்ட்டு துவரம்பருப்பு ஒரு கிலோ, உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ லிஸ்ட்டு போடுற மாதிரி போட்டுருவாங்க. பட்டு அவங்க இந்த ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துடுவாங்கன்றது தான் ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய பேர் வந்து பிரயாணங்கள் பண்ணுவாங்க. அந்த பிரயாணங்களில் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, ஏடா கூடமாக மாட்டிக்கிறது, இதெல்லாமே வந்து எதனால் நடக்குதுன்னா, ஒன்று இவங்க பரிகாரம் பண்ணுற அந்த நாள் இவங்களுடைய அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரமோ இல்லை செவ்வாயோடைய காலபுருஷன் எட்டாம் அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் பலிக்காது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான ஒரு விஷயத்தை தேவையில்லாத ஒன்றை பண்ணி நம்மளே விலைக்கு வாங்கிக்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களது எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி உடைய நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு பரிகாரம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களது வந்து அஷ்டமாதிபதி கூடி உங்களுடைய பரிகாரங்கள் பண்ணுற கிரகம் இருந்ததுன்னா அதுக்கும் வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து வேலை செய்யாதுங்கிறது தான் உண்மை. அதோடு சேர்ந்து செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து பரிகாரத்தை உகந்து வரவே வராது. ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதியாக வந்து அது வந்து செவ்வாயோட கூடி இருக்கிற ஒரு கிரகத்துக்காக நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா, இல்லை செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு கிரகத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. யாராச்சும் சொன்னாங்கன்னா கூட ஒரு 1 2 3 பேர்கிட்ட கொஞ்சம் விசாரித்து பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதோ அவர் சொல்லிட்டாரு, அவர் இவருன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து பிரச்சனை நமக்கு தான். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை பார்த்து அதுக்கப்புறம் பரிகாரம் பண்ணணும். ஏன்னா வந்து இப்போலாம் வந்து பரிகாரம் ரேட்லாம் வந்து 20,000 30,000 வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அதில் பெரிய உடன்பாடு இல்லை. அதனால் பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்க. ஏன்னா அது காசு கொடுத்து பண்ணதுக்கப்புறம் இது பண்ணிட்டு வரும்போதே நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திக்கிறாங்க. அதனால் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.